நீங்கள் இருபத்தி எட்டுலேருந்து படித்து பார்த்தீங்கன்னா, ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் இருபத்தெட்டுலேருந்து படித்து பார்த்தீங்கன்னா, பூமியின் கடையாரங் கடையாந்திரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அனாதை தேவன் சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை. இதை நீ அறியாயோ? இதை நீ கேட் கேட்டதில்லையோ? அவருடைய புத்தி ஆராய்ந்து முடியாதது. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவமும் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவன். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுக்கிற தேவனாகவே இருக்கிறார். நம்ம சோர்ந்து போய் வந்திருக்கலாம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் அவர்கள் வெட்கப்பட்டு வெட்கப்பட்டு போவதில்லை. நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுக்கிற தேவனாகவே இருக்கிறார். உங்களுக்கு புது பலன் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். நாம் சாப்பிட்றது மாத்திரம் இந்த சரீரத்தை பலன் வருகிறது. ஆவி ஆத்மா நம்ம நம்ம சரீரத்துக்கு பலன் வர என்றால் கர்த்தர் சமூகத்தில் ஆராதிக்கும் பொழுது, ஜெபிக்கும் பொழுது, துதிக்கும் பொழுது, அவர் அவருடைய சித்தத்தை செய்யும் பொழுது தான் நம்மளுக்கு புதிய பலன் வருகிறது.